அரவக்குறிச்சி வட்டம் சீத்தம்பட்டி காலனியில் அம்பேத்கர் மற்றும் பாரதிதாசன் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் 23/4/2017 தேதி நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக என் மீது 2017 17/12/2017 அன்று தேச துரோக வழக்கு என்று 124A, இரு சமூகத்துக்கிடையே கலகம் மூட்டுதல் என்று 153, அதே போல பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்கிறது என்று 505 ஆகிய பிரிவுகளில் என் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கிற்கு 6 மாதம் என்னை வந்து வழக்கை போட்டார்கள், கைதே செய்யவில்லை. துப்பாக்கிச்சூடு, ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு மே 22ஆம் தேதி நடந்த பொழுது நான் பாளையங்கோட்டை சிறையில் இருந்தேன். அந்த துப்பாக்கிச் சூட்டில் காரணமாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாளையங்கோட்டை சிறையில் 14 நாள் உண்ணாவிரதம் இருந்த பொழுது, அந்த உண்ணாவிரதம் முடிந்த காலத்தில் 23/6/2018 தேதி என்னை கைது செய்து குற்றப்பத்திரிகை கொடுத்தார்கள். குற்றப்பத்திரிகை கொடுத்த பின்பு 3 மாதம் நான் சிறையில் இருந்தேன். ஆனால் எந்தவித வழக்கிலும் எந்தவித சாட்சிகளையும் விசாரிக்கவில்லை. அதற்கு பின்பு தொடர்ந்து 7 ஆண்டு காலமாக இந்த வழக்கை இழுத்து கொண்டு வந்து இன்று என்னை விடுதலை செய்திருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்திலேயே 2022 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேச துரோக வழக்கை விசாரிக்க கூடாது என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இன்று என் மீது போடப்பட்ட இந்த 3 பிரிவும் விடுதலை செய்யப்பட்டுள்ளது. அரசு முதலில் சமூகத்திற்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக செயல்படுவர்கள் மீது இது போன்ற தேச துரோக வழக்கையும் மற்ற பிரிவுகளில் வழக்கு போடுவதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பூமியையும் பாதுகாப்பதற்காக வேலை செய்கின்றவர்கள் நாங்கள். எங்களை அடக்குவது என்பது இந்த சமூகத்தில் நியாயத்தை அடக்குவது, நீதியை அடக்குவது என்பதாகும். அரசு இது போன்ற பொய் வழக்குகளை போட்டு எங்களை அச்சுறுத்த வேண்டும் என்று நினைத்தால் முடியாது. காரணம், ஏற்கனவே கூடங்குளத்தில் எங்கள் மீது 21 தேச துரோக வழக்கு இருக்கிறது. அதற்கு முன்பாகவே 1991 பல தேச துரோக வழக்குகள் எங்கள் மீது போடப்பட்டிருக்கிறது. எந்த வழக்கிலும் விசாரித்து நடவடிக்கை விசாரித்து தண்டனை கொடுக்கப்பட்டதில்லை. சும்மா பொய் வழக்கு போட்டு மொத்தமாக எங்களுடைய வேலையை முடக்குவதற்காகத்தான் அரசு இது போன்ற வேலையை செய்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய அரசுக்கு சொல்வது, காவல்துறைக்கு சொல்வது, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள், உண்மையான நடவடிக்கை எடுங்கள். இயற்கையை பாதுகாப்பவர்களை, மண்ணை பாதுகாப்பவர்கள் மீது பொய் வழக்கு போட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.